அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோ யாருக்கானது அப்படின்னா, பணம் இல்லாமல் கோச்சிங் சென்டர் போக முடியாமல் வீட்டிலேருந்து படிச்சுட்டு இருக்க என்னோடய ஸ்டூடெண்ட்ஸுக்காக தான். நேற்று ஒரு 18 டாபிக் வந்து ஃப்ரீ மெட்டீரியலில் நம்ம கொடுத்துருந்தோம், ஓகேங்களா? ஸோ மீதம் இருக்கிற 12 டாப்பிக்கை வந்து இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன். ஸோ இந்த பிடிஎஃபை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இதை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதுபோல் ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அந்த வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நீங்கள் போய்ட்டு ஃப்ரீயாக பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஃபஸ்ட்டு என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஸோ மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக்கும் பண்ணிடுங்க, கமெண்ட்டும் பண்ணிடுங்க, ஓகேவா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்திய விலங்குகள் பாதுகாப்பு சட்டங்கள் அப்படிங்கிற இந்த டாபிக் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து ஒவ்வொரு புலிகள் பாதுகாப்பு திட்டம், முதலை பாதுகாப்பு திட்டம் இதெல்லாம் எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு இருக்கும். ஸோ அடுத்தது வைட்டமின்களின் அறிவியல் பெயர்கள் இருக்கும். ஒவ்வொரு வைட்டமினோட அறிவியல் பெயர் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருப்போம். ஸோ அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா, முக்கிய தலைவர்களோட சிறப்பு பெயர்கள். லோகமான்யா அப்படின்னா பாலகங்காதர திலகர் அப்படின்னு அழைப்பாங்க. ஸோ இது மாதிரி இருக்கா. ஸோ அடுத்த டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா நூலாசிரியர்கள் பிறந்த ஊர் வந்து கொடுத்துருப்போம். அடுத்த டாபிக் வந்து தொகை சொற்கள். இது ரொம்ப ரொம்ப தமிழில் நியூஸ் சிலபஸில் முக்கியமானது. இருவினை அப்படின்னா என்ன, இரு திணைனா என்ன, ஈரச்சம், முத்தமிழ், இதெல்லாம் நம்ம வந்து ஃபுல்ஃபில்லாக கொடுத்துருக்கோம். அடுத்தது மூலங்கள் மற்றும் அமிலங்கள், பிஹெச்லாம் சொல்லுவோம்ல. அடுத்து வேளாண் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம், இந்தியாவோட செம்மொழிகள் என்னென்னா அது எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, புறத்திணைகளை பற்றி கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா உலக தமிழ் மாநாடுகள் பற்றி கொடுத்துருக்கோம். அடுத்தது சரஸ்வதி சம்மான் விருதை பற்றி கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கவிஞர்களோட சிறப்பு பெயர் கொடுத்துருக்கோம். அப்புறம் தமிழில் ஒரு 2 டாபிக் கீழே இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு இவ்வளோ தான் இந்த ஃப்ரீ மெட்டீரியலில் இருக்கும். இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க நோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு 9698645126, ஓகேங்களா? இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்களா, அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு விடுங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து லிங்க் வந்து ஷேர் பண்ணுவோம். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அங்கே பிடிஎஃப் வந்து இதுக்கு முன்னாடி கொடுத்த பிடிஎஃப்பும் இருக்கும், இதுக்கு அப்புறம் கொடுக்க போகிறதும் வந்துகிட்டு இருக்கும். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் உள்ளே இருந்தீங்கன்னா, ஓகேவா? அதனால் லிங்க்கை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க, அதில் இருக்கிறத டவுன்லோட் பண்ணிக்கலாம். முக்கியமாக ஸ்க்ரீன்ஷாட் எல்லாருமே ஷேர் பண்ணணும், அவங்களுக்கு மட்டும்தான் லிங்க்கு ஷேர் ஆகும், ஒர்க்கும் ஆகும், ஓகேவா? மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நாங்கள் கொடுக்குற பிடிஎஃப்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஓகே? நாளைக்கு வேறு ஒரு ஃப்ரீ மெட்டீரியலாக உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.